Welcome to Pranee creation. நம்ம இன்றைக்கி டீனர் ஷாப்பிங் தான் போயிருந்தோம். என்ன வாங்குறதுக்கு போயிருந்தோம்னா, பைரவி ஊர்லேருந்து வந்திருக்கா, அவளுக்கு பேக் வாங்குறதுக்காக வந்திருந்தா. சரி, ஸ்கூல் திறக்கிறனால ரீஓப்பன் ஆகுறனால பேகு, பென்சில் பவுச் இந்த மாதிரி திங்ஸ்லாம் நிறையா வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு தேவையானதும் நமக்கு தேவையான ட்ரெஸ் இதெல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா சரவணா செலிப்ரிட்டி போயிருந்தோம், சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டி. அங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருந்தாங்க, எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா. ஆனால் பேக்கெல்லாம் அதுக்கு ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க, 500 ரூபாய்க்கெல்லாம் இருந்துச்சு. ஒவ்வொரு பேக்கும் ஒவ்வொரு ரேட்டு மாதிரி இருந்துச்சு. இங்கே டிஃபன் பாக்ஸ் ஐட்டம், சில்வர் ஐட்டமே நல்லா இருந்துச்சு. வெயிட் இருக்கிற நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. அதுவே 100 ரூவான்னு சொல்லையில இதாக இருந்துச்சு. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில்லாம் 150 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. அப்புறம் இந்த பிளாஸ்டிக் ஐட்டங்கள் அதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருந்துச்சு. இந்த கப்பெல்லாம் 100 ரூவா, 2 கப்பு சேர்ந்து 100 ரூவா அந்த மாதிரி இருந்துச்சு. பாட்டில் 4 பாட்டில் வந்து 100 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், இன்னும் ஆஃபர் போய்கிட்டே தான் இருக்குது. stock clearance sales பண்ணிகிட்டு இருந்தனால இது ஓடிக்கிட்டே இருக்குது. வாட்டர் பாட்டில் 750 ml அது வந்து இந்த இது ஹேண்டிலோட வருது மூடியில். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. கட்டிங் போர்டு அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. உங்களுக்கு என்ன வேணுமோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி 100 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. அவங்க ஆஃபர் போட்டிருக்க இடத்துல பார்த்தீங்கன்னாவே இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த கத்தி பார்த்தீங்கன்னா 100 ருபி. எனக்கு எடுக்கணும்னு ஆசை, சரி வேண்டாம் அப்புறம் இன்னொரு நாள் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டு வந்துட்டேன். முக்கால்வாசி பொருள் 100 100 100 இருந்துச்சு. செமையாக இருந்துச்சு. பாத்திரம் வந்துலாம் ஹெவி வெயிட்டாக இருந்துச்சு. இட்லி தட்டில் வந்து மூணு அடுக்கு உள்ளது இருந்துச்சு. அது வந்து அந்த இது மட்டும் 100. மீதியெல்லாம் சிங்கிள் வந்து மாடலாக முக்கோணம், ஹார்டின்னு, ட்ரையாங்கிள் அந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ரேட் கூட. ஹேங்கர் அந்த ஃபுல்லாக அந்த செட்டு பூரா இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாமே மோஸ்ட்லி இங்கே நான் காமிக்கிறதுல முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட்டு, அந்த மொரம், அந்த கப்பு இதெல்லாம் சேர்த்து 100 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த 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 இது எல்லாமே 100 அந்த ரேஞ்சில் தான் போட்டிருந்தாங்க. பாக்ஸு ஓப்பன் டைப்பு இந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு. லெமன் புளியிறது அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இருந்துச்சு. டிஷ்யூ பேப்பர் 3 இது பண்டல் சேர்த்து வந்து 100 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. 3ஆ 4ஆன்னு தெரியல, 3 தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் பாத்திரம் வறுக்கிற கம்பி இதெல்லாம் 100. இந்த இது பார்த்தீங்கன்னா சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் இந்த மாதிரி இது அந்த இதில் ஊற்றி இது பண்ணுறது அதுவும் வந்து 100 ருபீஸில் இருந்துச்சு. இது வந்து ஆரஞ்சு இது பண்ணுறது, ஜூஸ் இது பண்ணுறது அதுவும் 100 ருபீஸ் தான் இருந்துச்சு. இந்த கரண்டியெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருந்துச்சு. 3 கரண்டி சேர்த்த மாதிரி தோசை கரண்டி, சாதம் இது பண்ணுறது, குழம்பு இது பண்ணுறது அந்த கரண்டி வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ்க்கு இருந்துச்சு. இது சிலிண்டர் ட்ரே அதுவும் அந்த ஆரஞ்சு இது சேர்த்து 100 ருபீஸில் இருந்துச்சு. அப்புறம் இந்த 2 டிஃபன் பாக்ஸ் சேர்த்த மாதிரி சின்னதாக இருந்துச்சுன்னா அது வந்து இதாக இருந்துச்சு. அப்புறம் டம்ளர் 3 டம்ளர் வந்து 100 ருபீஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு பெரிய டம்ளரில். சின்ன டம்ளரில் வந்து 4 டம்ளர் உள்ளது 100 ருபீஸ்ன்னு இருந்துச்சு.
இந்த இது சுகர் டீ அந்த மாதிரி இது பண்ணுறது அதுவும் 100 ருபீஸ் இருந்துச்சு. குட்டி கடை எல்லாமே 100 ருபீஸ்க்கு மோஸ்ட்லி நிறையா பாத்திரங்கள் இருந்துச்சு. தாளிப்பு கரண்டி இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. சின்ன சின்ன ஐட்டங்கள். பாத்திரம்லாம் சொல்ல முடியும் அவ்வளோ ஹெவி வெயிட்டாக இருந்துச்சு. அதுவே 100 ருபீங்க. ஆனால் அந்த சைடு கண்ணாடி இது மேலே அடிக்கிற இந்த சம்பளம் வந்து வெயிட் லெஸ்ஸாக தான் இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் தான் இருந்தாங்க. அப்புறம் லோட்டஸ் மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு. அதில் வந்து தண்ணி வச்சுக்கலான்னு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா இது பழங்கள் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமிங் Saravana store celebrity இது போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஷாப்பிங் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக 100 ருபீஸ்க்கு ஒர்த்து தான் இந்த பொருட்கள்லாம். அப்புறம் நாங்கள் பேகு, பவுச்சு இதெல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வெளியில் போய் பார்த்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டோம் எல்லாமே. ஆனால் பில் போடுற இடத்துல வந்து ஃபஸ்ட்டு நம்ம எந்த இடத்துல பொருள் எடுக்கிறோமோ அந்த இடத்துலையே நம்ம வந்து பில் போட்டுறணும். அதுக்கப்புறம் இது பண்ணுறோம். இதுதான் பாருங்கள், இந்த மாதிரி மாடல் இருக்கிற வெறும் ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது அந்த கரண்டியோட. அது 100 ருபீஸ். இடியப்ப தட்டு ஒரு டம்ளர் இருக்குது, அதுக்கு வந்து அதுவும் 100 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. சிங்கிள் பீஸே எடுத்திங்கன்னா ரேட் அதிகம் தான். இது வந்து 3 உள்ள இது இட்லி தட்டு 100 ரூபா தான் போட்டிருந்துச்சு. பென்சில் பென் ஐட்டம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப அந்த சைடே போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சைக்கிளுக்கு காற்றடிக்கிற பம்பெல்லாம் 100 ருபீஸ்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கைலிலாம் வந்து லுங்கிலாம் வந்து 100 ருபி, நைட்டி 100 ருபீஸ், 12 சாஃப்ட் கர்ச்சீஃப் வந்து 12 செட்டு சேர்த்த மாரி அது வந்து 100 ருபீஸ்னு இருந்துச்சு. இன்ஸ்கர்ட் வந்து 7 பார்ட்னு நினைக்கிறேன், அதுவும் 100 ருபீஸ்க்கு இருந்துச்சு. அப்புறம் வந்து அலுமினியம் பானை பாத்திரம் அது வந்து அதுவும் 100 ருபீஸ்க்கு இருந்துச்சு. ஒரு சில ஐட்டங்கள் 100 ருபீஸ்க்கு கரெக்டாக இருந்துச்சு. இல்லைன்னா ஒரு சில 80, 82, 87, 50 அந்த மாதிரி ரேஞ்சிலையும் இருந்துச்சு. அப்புறம் ஸ்நாக்ஸ் பிளாஸ்டிக் டப்பா அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. பெரிய பெரிய டப்பு அதெல்லாம் வந்து 100 ருபீஸ், ஸ்டூலு 100 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. ஸ்டேஷ்னரி ஐட்டம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. இந்த கர்ச்சீஃப் தான் நான் சொல்லியிருந்தது. இது 12 பீஸ் சேர்த்து வந்து 100 ருபீஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் அதுவும் வந்து 7 பார்ட்டு 8 பார்ட் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், அதுவும் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கான இன்னர் வேறு அது போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ஸ்டூலு, அப்புறம் காய்கறி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அதெல்லாம் இருந்துச்சு. பனியன்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் 100 ருபீஸ் அப்படின்னு தான் மோஸ்ட்லி போட்டிருந்தாங்க. இதில் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எல்லா வித ஐட்டங்களும் தெரியும். இந்த மாதிரி நிறைய பேஸ்கெட் அதெல்லாம் இருந்துச்சு. டஸ்ட்பின் பேஸ்கெட்டு, இட்லி பாத்திரம் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் நிறையா இருந்துச்சு எல்லாமே. இந்த மாதிரி சம்படங்கள் இது வந்து 100 ருபீஸ்ன்னு தான் போட்டிருந்தாங்க. ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. அந்த பெரிய சம்படம், நீட்டு சம்படம். ஆட்டி விடு ஆட்டி விடு.
இந்த பிளாஸ்டிக் இதுதான் நான் தண்ணி ஸ்டோர் பண்ணுறேன். இதுவும் 100 ருபீஸில் ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அப்புறம் பெரிய பெரிய ஸ்டூலு, இந்த செராமிக் பவுலு, இதெல்லாம் எல்லாமே வந்து 100 ருபீஸ் ரேஞ்சில் தான் இருந்துச்சு. போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். முக்கால்வாசி ஜாமான்கள் வீட்டுக்கு தேவையானது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே வாங்கிட்டு வருவீங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. சொல்லப்போனால் கையில் அமௌண்ட் மட்டும்தான் வேணும் செலவழிக்கிறதுக்கு, அது இருந்தால் ஓகே தான். நல்லா இருந்துச்சு எல்லாமே. பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் சும்மா கடையை வந்து ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். உங்களுக்கு வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா வந்துடலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்துச்சு. நாப்டலின் பால் செட்டு, பீதாம்பரி பவுட்ரு, அப்புறம் சாரீக்குள்ளே வைக்கிறது அதெல்லாம் எல்லாமே சேர்த்து 100 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு.
எலாரிஸ் என்ன சொன்னாலும் கொடூரமா தாக்கிட்டு இருக்க ரேஞ்சருக்கு மத்தியில சாமர்த்தியமா எகிரி குதிச்சு டிரேக் இருக்க ஷிப்புக்கு வருது ரேச்செட்டு.
நமக்கு எது தேவையோ அது வாங்கினா ஓகே தான், அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
அப்போ எலாரிஸ் இருக்க ஷிப்புல வெறித்தனமா என்ட்ரி கொடுக்குது விக்டரு.
நாங்கள் நிறையா ரொம்ப எல்லாம் வாங்கலை, சும்மா தேவையானது மட்டும் வாங்கிட்டு ஒன்று ரெண்டு மட்டும் பர்ச்சேசிங் பண்ணிவிட்டு வந்துட்டோம்.
அதை பார்த்து கிளாங்க் பதறி போகுது. அந்த பக்கம் டீபிளானடைசரை
இது பார்த்தீங்கன்னா மாவு சலிக்கிற சல்லடை சூப்பர் மாடல், இதுவும் நல்லா இருந்துச்சு.
திரும்பி விரட்டிட்டு வருது. உடனே போய் வெப்பன்ஸ் ரூம்ல இருந்த துப்பாக்கியை எடுத்துட்டு வந்து நின்னதும் கோலாத லோபோக்கு இவ்வளவு தைரியம் இருக்கக்கூடாதுப்பான்னு கிண்டல் பண்ணுது விக்டரு.
ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி பார்த்துருப்போம். இங்கே வந்து இங்கேயும் 100 ருபீஸ் தான் இருந்துச்சு. அப்புறம் சாரீஸு அது சொல்ல மறந்துட்டேன் பாருங்களேன், 92, 95 அந்த ரேஞ்சிலையும் இருந்துச்சு ஸ்டார்டிங்கு.
நான் கோலாத லோபோ தான், ஆனா ராக்கெட் தூசி தம்பின்னு சொல்லி கார்மேகங்களை உருவாக்குற குண்டை தாக்குது. அதனால மழை பெஞ்சு அட்டாக் பண்ண வந்த விக்டரை துருபிடிச்சு நாசம் பண்ணிடுது.
அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ரஃப்யூஸ்க்கு நம்ம கட்டுறது இது பண்ணுற மாதிரிலாம் நல்லா இருந்துச்சு.
அங்க தரையில அடைச்சு வச்சிருந்த அல்லக்கை ரோபோ கிளாங்க் பண்ண சம்பவத்தை பார்த்து நான் உங்க கூட சேர்ந்துக்கிறேன்பான்னு சொல்லுது.
ஒர்க் சாரீ கொஞ்சம் அது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்துச்சு. அப்புறம் இது வந்து பெல்ட்டு, ஹிப் பெல்ட்டு, இது வந்து 125.
இங்க வில்லனுங்க கூட சகஜமா பேசிட்டு இருக்க கேப்டன் குவார்க்க கவனிச்சு அவரோட துரோகத்தை நினைச்சு கடுப்பாகுது ரேச்செட்டு.
இந்த சில்வர் கலர் எடுத்திருந்தோம். 125 அந்த ரேஞ்சிலையும் இருந்துச்சு.
அப்புறம் ரேச்செட்டு கிட்ட உன் தோல்வியை நினைச்சு நீ காலம் ஃபுல்லா சாவணும்னு சொல்லி ஒரு ஸ்பேஸ் ஷட்டில் அனுப்பிச்சு வச்சு வெளியே அனுப்புதுங்க அல்லக்கை ஏலியன்ஸ்.
எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. ரேட் வைஸ் இருக்குது. நமக்கு எது தேவையோ அது நம்ம பட்ஜெட்குள்ளே அடங்குற மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். குழந்தைங்களுக்கான ஸ்கூல் திறக்க போது ரீஓப்பன் ஆக போகிறனால அதுக்குள்ள ஐட்டங்கள்லாம் நிறையா இருந்துச்சு.
அப்போ டிரேக்கு டீபிளானடைசர் ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு சொன்னதும் சூரிய கதிர்வீச்சை செலுத்தி வவாலிஸ் கிரகத்தை தவிடு பொடியாக்குறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதை பார்த்து ரேஞ்சர்ஸ் எல்லாருமே கதிகலங்கி போறாங்க.
thanks for வாட்சிங். பாய்.
டிரேக்கு தளபதி இல்லைன்னதும் போனை நோண்டிட்டு இருக்க அல்லக்கை ஏலியன்ஸ் மொத்தத்தையும் வெளியே தள்ளிவிட்டு கதவை மூடுறாரு.
அப்புறம் உட்டன் கிளிப்பு, பிளாஸ்டிக் கிளிப்பு ரெண்டுமே சேர்த்து 100 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. அப்புறம் என்னென்ன வேணுமோ வாங்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அங்கேயே வந்து பில் போட்டுறணும்.
அப்புறம் இவர் உருவாக்கின புது கிரகத்தை போர்ட்டல் மூலமா கொண்டு வந்து சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர் சிந்துறாரு.
அங்கேயே பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு மெயின் இடத்துல போய் அமௌண்ட் அந்த சைடில் போய் அமௌண்ட் பே பண்ணிடணும்.
அங்க பெருக்கி துடைக்கிற வேலையை செஞ்சிட்டு இருந்த ரேச்சட்டை சந்திச்ச கிளாங்க்கு என்னப்பா திரும்பி வரமாட்டியான்னு கேட்க, பேரும் புகழும் எவ்வளவு பெரிய பாதிப்பு உண்டாகும்னு இப்பதான்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் டெலிவரிக்கு ஒரு இடம் இருக்குது. அங்கேயே நம்ம திங்ஸை வாங்கிட்டு நம்ம பைரவி வர்றாங்க. செக் பண்ணி வாங்கிட்டு பைரவி வந்து ரிட்டன் வராங்க. ஹாய் பைரவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
என் கண்ணு முன்னாடி ஒரு கிரகமே அழிஞ்சு போச்சு. இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்?